வணக்கம், இது Northern properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பிரதான வீதியில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒண்டேகால் பரப்புடன் கூடிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் ஸ்டான்லி ரோட்ல இருந்து மானிப்பாய் வீதி ஊடாக போனால் மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும், தட்டாதரு சந்தியில இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் மானிப்பாய் பிரதான வீதி. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இதுதான் அந்த வீட்டுக்கு போறதுக்கான பதினான்கு அடிகளை கொண்ட பெரிய பாதை. இதுதான். இந்த பாதை ஊடாக இரண்டு வீடுகளுக்கு போகலாம். அதுல நேர் எதிர இருக்கிற வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்கிற வீடு. நான் அதை உங்களுக்கு வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். இந்த வரைபடத்துல பச்சை கலர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற லொட் ஒன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. லொட் டூ என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது பக்கத்தில் இருக்கிற வீடு. லொட் த்ரீ என்று சிகப்பு கலர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது பொது பாதையாக அமைஞ்சிருக்குது. இந்த பாதையோட முடிவில் பெரிய மாமரங்கள் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணியோட அளவு பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட ஒண்டே கால் பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சதுமே சிறிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. அது டைல்ஸ் பதிக்கப்பட்டு லெவல் சீட் எல்லாம் அடிக்கப்பட்ட ஹோலாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் ஒரு நீளமான ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இதுக்கு டைல்ஸும் லெவல் சீட் ஒன்றும் அடிக்கப்பட இல்லை. இந்த வீடு வந்து மொத்தமாக மூன்று அறைகளை கொண்ட வீடாக அமைஞ்சிருக்குது. இது வீட்டோட முதலாவது அறை. இது கொஞ்சம் இடைக்கால வீடாகத்தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் பார்க்கலையே உங்களுக்கு தெரியும். இது இந்த வீட்டோட இரண்டாவது அறையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில தான் இந்த வீட்டோட சமையலறை அமைஞ்சிருக்குது. தற்காலிகமாக இந்த பக்கத்துல சமைச்சு கொண்டிருக்கிறோம். பின்பகுதியில இந்த வீட்டுக்கான மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில மூன்றாவது அறை வந்து வீட்டோட பின்பகுதியில சிறிய ஒரு ஹோலோட சேர்த்து ஒரு சிறிய ஒரு அறையும் அமைஞ்சிருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நாங்கள் வீட்டோட பின்பகுதிகள் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். எல்லா பக்கமுமே சுற்றுமதில் அமைக்கப்பட்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பின்பகுதியில எல்லாமே வாழை மரங்கள் வச்சிருக்கணும்.
இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட முன்பகுதிக்கு போகலாம். இந்த பக்க மூலையிலையும் வாழை மரங்கள் நிறைய வச்சிருக்கணும். ஒரே பாதையால இந்த இரண்டு வீடுகளும் அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட முன்பகுதிக்கு வாரோம். இந்த முன்பகுதியில தான் இந்த வீட்டுக்கான குழாய் கிணறும் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு மண் வளத்தையும் நீர் வளத்தையும் கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒண்டேகால் பரப்பு காணியும் இந்த முக்கால் பரப்புகளையுடைய பொது பாதையும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினா இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறது மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.